ஹலோ சொல்லு மச்சான். அப்படியா அப்படியா? லே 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 என்னையும் விட்டுட்டு போயிடாதுங்களே, நான் கண்டிப்பா வந்துடுவேன். ஏன்னா மறந்துடாத மக்களே, கண்டிப்பா வந்துருவேன். ஆ சரி சரி, வைக்கட்டா? ஆ சே, என்னைக்கு கையில பைசா இல்லையோ அன்னைக்கு தான் இவனோ படத்துக்கு போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு என்னத்தையாவது சொல்லிட்டு கிடப்பானே. சே, படம் வேற நல்ல படமாச்சே, ரொம்ப நாள் வேற ஆச்சு பசங்களோட போய். எப்படியும் படத்துக்கு போனோம்னா குறைஞ்சது ஒரு ஐநூறு ரூபாயாவது தேவைப்படுமா, டிக்கெட்டு ஸ்நாக்ஸுக்கு எல்லாம் சேர்த்து. இந்த பயங்கள் கூட போனா நமக்கு செலவு பண்ண மாட்டானுவன். என்ன பண்ணலாம் ரூபாய்க்கு? சரி அம்மிட்ட கேட்டு பார்ப்போம். எமோ எமோ,
என்ன சின்னதுரை?
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள்.
ம்
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிரில்லையே. நேரில் நின்று காக்கும் தெய்வம் தாய் என்று வேறொன்று ஏது?
மோனே, நீ என்னதான் பாட்டு படிச்சாலும் என்கிட்ட அஞ்சு பைசா இல்ல.
ஐயையோ, கண்டுபிடிச்சிட்டாவளே. சரி, இனிமே அம்மாட்ட பாட்டு பாடி பிரயோஜனம் இல்லை. எங்க போனா என் ஆசை பொண்டாட்டி? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
பைசா தேவைப்பட்ட மட்டும் தான் அம்மாவெல்லாம் கண்ணுக்கு தெரியும். இல்லைன்னா ஒரு வார்த்தை என்ன எதுன்னு கேட்கறது கிடையாது. பாட்டு படிச்சிருக்காங்க பாட்டு. இந்த பாட்டுக்கெல்லாம் மயங்கி அப்படியே ரூபாய் எடுத்து தந்துருவேனே பாத்தியோ. என்னங்க எவ்வளவு வேலை கிடக்கு, எதுக்கு போய் என்னை கூப்பிட்டிய?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
என்னங்க ஏற்கனவே வீட்டுல எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு இருக்கேன், நீங்க என்னடா தேவையில்லாம கூப்பிட்டு வச்சு பாட்டு படிச்சு கிடக்குறிய. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு, எங்க போறிய இப்போ?
ஃப்ரெண்ட்ஸ் கூட படத்துக்கு போறேன்னு சொன்னோம்னா கண்டிப்பா உடைய மாட்டா. இந்த லட்சணத்துல எங்க ரூபாய் தரது? பேசாம வீட்டுல கடங்க, படத்துக்கும் போகக்கூடாது ஒன்றும் போகக்கூடாது, வெயிலுக்குள்ளெல்லாம் தேவையில்லாம போய் அலையாதுங்கன்னு தான் சொல்லுவா. அதனால இவள்கிட்ட வேற ஏதாவது சொல்லி தான் சமாளிக்கணும். சின்ன பொண்ணு, என் ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா பார்த்துக்க, அதான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்காவ. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். கையில சுத்தமா ரூபாய் இல்லை. ஒரு ஐநூறுரூவா இருந்தா தாயன் ஒரு கிலோ ஆப்பிளோ ஆரஞ்சோ ஏதாவது வாங்கி கொண்டு கொடுக்கணும்ல, விரங்கை விசிறி சும்மா போகக்கூடாதுல.
ஓஹோ, ஐநூறு ரூபாய்க்காண்டி தான் பாட்டு படிப்பு நடந்தோ? ஆமா, உங்க ஃப்ரெண்டுக்கு அம்மாவை எந்த ஆஸ்பத்திரியில வச்சிருக்காவ?
என்ன ரூபா தருவான்னு பார்த்தா கேள்வி கேட்டுட்டு இருக்கா.
என்னங்க நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீங்க அங்கே யார்ட்ட பேசிட்டு இருக்கிறிய?
இல்லம்மா சின்ன பொண்ணு, நீ போய் உன் வேலையை பாரு போ. உனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொன்னாலா நீ போய் பாரு, நான் எப்படியாவது போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அவியலை.
இப்பதான் ரூபா வேணும்னு சொன்னீரு, கேள்வி கேட்ட உடனே நீ போய் வேலையை பாருன்னு சொல்றீரு, என்ன கதை?
ஆ அது வந்து இல்லம்மா, என் பர்சுக்குள்ள ஒரு ஐநூறுரூவா இருந்த மாதிரி ஞாபகம் இருக்கு. சரி நான் அதை எடுத்துட்டு போய் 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 போயிட்டு வரேன். நீ உனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொன்னாலா போ போ, போய் உன் வேலையை பாரு.
கள்ள மனுஷரு, கேள்வி கேட்ட உடனே அப்படியே மழுப்பிட்டாரு.
ஷப்பா, ஒரு வழியா தப்பிச்சிட்டோம். ஒரு ஐநூறுரூவா கேட்டதுக்கு கேள்வி கேட்க தொடங்கிட்டாளே. நல்ல வேலை பதிலே சொல்லாம எப்படியோ சமாளிச்சு அனுப்பிட்டோம். இப்ப ஐநூறுரூவா வேணுமா, என்ன பண்ணது? சரி வேற வழி, தங்கச்சி எங்கேயாவது ஆட்டை போட்டு எடுத்து வச்சிருப்பா, தங்கச்சிட்ட போய் கேட்போம். ஸ்னேகா, ஸ்னேகா, ஏமா ஸ்னேகா. ரெண்டு பேர்ட்டையும் பாட்டு பிடிச்சு பார்த்தாச்சு, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இவள்கிட்டையும் அதே மாதிரி பாட்டு பிடிச்சோம்னா வேலைக்கு ஆகாது. தங்கச்சிட்ட ஏதாவது ஒரு சென்டிமெண்ட் டயலாக்க போட்டுற வேண்டியதான்.
என்னண்ணே எதுக்கு கூப்பிட்டா?
தங்கச்சி, நீ இந்த ஜென்மத்துல எனக்கு தங்கச்சியா கிடைக்கிறதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல. இன்னும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீயே எனக்கு தங்கச்சியா இருக்கணும்.
<laughs> என்னண்ணே என்னாச்சு உனக்கு? நீ பாட்டுக்கு சும்மா இருந்தா என்னைய கூப்பிட்டு டயலாக் எல்லாம் அடிச்சிட்டு கிடக்கா?
ரெண்டு பேர்த்த பாட்டு பிடிச்சு பார்த்தேன், ஒன்னும் வேலைக்கு ஆகல. அதான் உன்கிட்ட இப்போ டயலாக் அடிச்சிட்டு கிடக்கேன். வேற என்ன? அது ஒண்ணும் இல்லம்மா, உன்கிட்ட சொல்லணும் போல தோணுச்சு, அதான் உன்னைய கூப்பிட்டு சொன்னேன்.
என்ன என்ன முனே, இன்னும் உனக்கு ரூபா கிடைக்கலையா?
என்னம்மா ரூபா? நீங்க என்ன சொல்றீங்க?
அத நான் சொல்லுங்க நாத்து. உங்க அருமண்ணனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட படத்துக்கு போறதுக்கு ஐநூறு ரூபாவா வேணுமா? உங்க அம்மா கிட்டையும் என்கிட்டயும் பாட்டு படிச்சு பார்த்தாரு, ஒன்னும் வேலைக்கு ஆகல. அதான் உங்ககிட்ட வந்து இப்போ பாசமலையா டயலாக் அடிச்சிட்டு கிடக்காரு.
என்ன அப்ப நீ பணத்துக்காண்டி தான் என் மேல உண்மையான பாசம் இருக்க மாதிரி டயலாக் எல்லாம் அடிச்சு கிடந்த, அப்படிதானே?
தங்கச்சி, உங்க அம்மையும் அண்ணியும் தான் அண்ணனை பத்தி ஒழுங்கா புரிஞ்சுக்கலன்னா நீயுமா இப்படி பேசுகா? தங்கச்சி, இதுக்கு மேல என்னால உண்மையை மறைக்க முடியாது. உண்மையை சொல்லுகேன் கேட்டுக்க. உன் மேல எனக்கு அளவு கடந்த பாசம் இருக்கு தங்கச்சி. ஆனா இப்ப நான் அடிச்ச டயலாக் எல்லாமே ஐநூறு ரூபாய்க்காண்டிதாமா. ஆமா சின்ன பொண்ணு, நான் தான் உன்கிட்ட படத்துக்கு போறேன்னு சொல்லவே இல்லையே. புற எப்படி ஃப்ரெண்ட்ஸு கூட படத்துக்கு தான் போறேன்னு கண்டுபிடிச்சா?
நீ ஹால்ல நின்னு போன்ல சத்தம் போட்டு பேசுனதை நாங்க கேட்டுட்டு தான் இருந்தோம். ஒரு போனை கூட மெதுவா பேச தெரியல, பேசுகார் பேச்சு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டது. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?